මෙඩල් කවුරු නම් ඕනේ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சி 2/10/2025 வியாழக்கிழமை அதிகாலை 4 மணி மட்டக்களப்பு வந்தாறுமூலை கலாசார மண்டபத்திலே சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய நடுவர் குழா முன்னிலையிலே அதிதிகள் மற்றும் பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இடத்திலே ஒரு வித்தியாசமான உலக சாதனை ஒன்று இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் சொல்வோம் தலகுத்தனா நிற்கிறோம் சொல்லி நாங்கள் பேசுவோம். அதிலே சிரசாசனம் என்பது மிக மிக முக்கியமான, அதே நேரம் உடல் உள சமூக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய உலக சாதனை இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 61 வயது இளைஞன் என்று சொல்வதா, முதியோர் என்று சொல்வதா, என்ன என்று சொல்வது என்று வியக்கும் அளவிற்கு இந்த உலக சாதனை இன்று அதிகாலை 4 மணி 1 நிமிடம் அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் 4.5 மணித்தியாலயம் இந்த சாதனை நிலைநாட்டி உலகத்திலே இதுதான் முதல் தடவை என்று சொல்லும் அளவிற்கு ஏற்கனவே செய்யப்பட்ட சாதனைகளை முறியடித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்திலே பதிவு செய்யும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய குகானந்த ராஜா என்கின்ற எங்களுடைய உலக சாதனை அன்பர். 61 வயது, மட்டக்களப்பு வந்தாறுமூலை கலாசார மண்டபத்திலே இந்த உலக சாதனை தற்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பிரதேச சபையுடைய தவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள் இன்னும் அதிகாலையிலே இந்த உலக சாதனை நிறைவடைந்ததும் வருகை தர இருக்கின்ற அதிதிகள் முன்னிலையிலே இந்த உலக சாதனை அங்கீகரிக்கப்பட இருக்கின்றது. இது சோழன் உலக சாதனை படைக்கின்ற ஒரு முயற்சி. நன்றி, வணக்கம்.
லைவ் ஸ்பெஷலிஸ்ட் ஏதாவது ஒரு ஆள் இருந்தீங்கன்னா உடனடியாக
ஓகே.
இந்த டெஸ்ட் பண்ணி.
அஞ்சு அஞ்சா?
சுருக்கமாக சொல்லவா? இப்ப இது என்ன டைம்? இதுல சொல்லவா? இதுல வச்சு சொல்லவா? எங்க வச்சு சொல்லுவா? இங்க கொஞ்சம் என்ன வச்சு?
நீங்க சொல்லுங்க.
உலக சாதனைக்கான சிரசாசன இந்த நிலையில் தற்போது 5 மணித்தியாலம் 5 நிமிடங்கள் தாண்டியும் அவர் இப்போது நின்று கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த போட்டியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றவர் குவானந்தராஜா மாணிக்கக்கொடி அவர்கள். போதும்.
உண்மையிலே அவர் சோழன் உலக சாதனைக்காக 4 மணி 30 நிமிடத்திற்காக பதிவு செய்திருந்தார். ஆனால் அதையும் தாண்டி 5 மணி 5 நிமிடம் தனது சாதனையை நிலைநாட்டி இருக்கின்றார். உண்மையிலே உங்கள் கரகோஷங்களை உரத்து வழங்குங்கள். மிக மிக சிறப்பான முறையில் இந்த சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது.
சூரிய நமஸ்காரம்
வணக்கம் ஐயா. 4 5 நிமிடம்.
மாற்றாசனம் ஏதோ இருக்கா சார்? டாக்டர், மாற்றாசனம் ஏதோ இருக்கா? கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த ரெண்டு ஃபேன்.